வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மட்டன் சூப்பு தாங்க பார்க்க போகிறோம்.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் சூப் செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. மட்டன் எடுத்திருக்கேன், தக்காளி 1, வெங்காயம் 1, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 4 கருவேப்பிலை இலைங்க, கொஞ்சோண்டு மல்லித்தழை, மிளகாத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூளுங்க, உப்பு, எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கணுங்க. இதாங்க தேவையான பொருள். வாங்க இப்போ குக்கரில் ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மட்டன் போட்டுக்கலாம். மட்டனில் வந்து என் பொண்ணு வந்து பேர் வச்சுருக்காங்க. இதுதான் mutton biscuit. நீங்கள் சொல்கிறீங்களா கண்ணே? பாப்பா நீங்கள் சொல்லுங்கள்.
mutton biscuit.
இங்கே காமிச்சு சொல்லுங்கள், அப்போ தானே தெரியும். mutton biscuit எதுடா கண்ணே? ம் சரி. அடுத்து அது என்னடா கண்ணு?
புரிஞ்சு
உறிஞ்சிறது. அப்புறம்டா
கிட்டினி
கிட்டினி. இதுடா
ஜெல்லி.
பாருங்கள் மட்டனுக்கு என்னென்ன பேர் வச்சுருக்காங்க என் பொண்ணு. சரி வாங்க ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். இருடா கண்ணு, இது போடக்கூடாது.
இரு.
தக்காளி போட்டுக்கலாங்க, வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை அதை போட்டுக்கலாம். மல்லி போடக்கூடாதுமா, கொஞ்சோண்டு போட்டால் போதும். இரு அம்மா குடி.
நான்
கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டுக்கலாங்க, இவ்வளோ கூட வேணாம், சும்மா இங்கே பாருங்கள், இவ்வளோ மல்லித்தழை போட்டால் போதும். போடுற கண்ணு இங்கே பாருங்கள், இஞ்சி இரு இரு எடுத்து தரேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கம்மியாக போடுங்க, ரொம்பவும் போடாதீங்க, கரெக்டான அளவு போடணும். இருமா எடுத்து தரேன், போடுங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள்,
மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க.
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. சும்மா ஒரு ஸ்பூன் கூட வேணாம், ஒரு கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம், இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் ஊத்துவேன்.
இங்கே பாருங்கள், தண்ணியோட அளவு நான் சொல்கிறேன். இந்தாங்க ஊற்றுங்க. தண்ணியோட அளவு சொல்கிறேன் பாருங்கள். மட்டனுக்கும் கொஞ்சம் மேலே, ரொம்ப தண்ணியாக வச்சிங்கன்னா சூப்பு வந்து டேஸ்ட் கொடுக்காதீங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாங்க மூடிடலாம். அம்மா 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 ஆ வாங்க மூடிடலாம். 5 விசில் இல்லைன்னா 6 விசிலுங்க. முத்தின கறினா நீங்கள் 7 அப்படி கூட விட்டுக்கோங்க. ஏன்னா கறியும் வேகணும்ல, குழந்தைங்க சாப்பிட்றதுனால கறியும் வேகணும் நமக்கு. குழந்தைங்க அப்போ தான் சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சூப்பும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். டைம் ஆயிடுச்சுங்க, வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணணுமா பாப்பா?
இங்கே தொட்டா சுடுது.
அங்கே தொட்டா சொல்லுங்க.
இங்கே லைட்டாக சுடுது.
ஆ பாருங்க எப்படி இருக்கு பாப்பு சூப்பு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சாப்பிட்டு பார்க்கலாமா?
என்ன தண்ணி ஊற்றினா போடணுங்க.
தண்ணி ஊற்றி என்ன தண்ணி ஊற்றி பண்ணோம் பாப்பா? எடுத்துக்கலாம்டா.
நீ எடுத்துக்கொண்டு நான் இல்லை ஊத்துறேன்.
அதில் ஊற்றுறீங்களா? நான் எடுத்து கொடுக்கணுமா? சரி இந்தாங்க. எவ்வளோ நேரம்? அம்மா கையும் பிடிங்க.
நீனே ஊற்றிக்கோ. நானும்
சரி இந்தாங்க. பாத்திரத்தில் மாற்றியாச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை மட்டும் போட்டுக்கலாம். சூப்பு பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஏன்னா என் குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டுக்கு வார பசங்களும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆண்டி சூப்பராக வச்சுருக்கீங்க, சூப்பராக வச்சுருக்கீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். வாங்க மட்டன் சூப்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. கரெக்டான அளவோட செய்யுங்க. நான் சொன்ன அளவு மாதிரி கரெக்டாக செய்யுங்க, பக்காவாக வரும். சூப்பு செமையாக இருக்குது. என் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. பாருங்கள் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கான்னு. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் இதே அளவில் செய்யுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் வேணுங்கிறப்ப கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு சாதத்துக்கும் போட்டு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.